வரும் ஏற்றுக்கொள், தரும் பெற்றுக்கொள் என்ற தலைப்பில் தான் எழுதிய Arthamulla indumatham என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் அற்புதமான பல தத்துவ கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I am C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். லௌகீக வாழ்க்கையில் நாம் தவம் செய்கிறோம் என்றும் அந்த தவம் எத்தகையது என்றும் விளக்கி ஸ்ரீ ராம்சந்தர்ஜி கூறியுள்ள கருத்துக்களை நான் முன்னே விவரித்தேன். உலக இச்சைகளுடனேயே உடைமைகளையும் பெற்று பற்றற்று வாழ்வது என்ற கருத்து மிகவும் புதியது. நம்முடைய சுற்றத்தாரும் நண்பர்களும் ஊழியர்களும் நமக்கு இழைக்கின்ற துயரங்களால் நமது மனம் பக்குவப்படுகிறது என்கிறார் அவர். அது மிகவும் உண்மை. சிலர் நாக்கினாலும் உடம்பினாலும் ஊசியை குத்திக் கொள்கிறார்கள். சிலர் கூர்மையான ஆணிகளின் மீது படுத்து புரளுகிறார்கள். சிலர் கண்ணாடி துண்டுகளை விழுங்கி காட்டுகிறார்கள். இந்த யோகங்கள் எல்லாம் சரீரத்தின் புறத்தோற்றம் பதப்படுத்தப்பட்டு பக்குவம் பெற்று விட்டதை குறிக்கின்றன. கடும் துன்பங்களை தாங்கிக் கொள்வதன் மூலம் சரீரம் யோகம் செய்வது போல் பிறர் நமக்கு இழைக்கும் துன்பங்களை தாங்கிக் கொள்வதன் மூலம் உள்ளம் தவம் செய்கிறது. ஆரம்ப கட்டத்தில் சிறிய துன்பம் கூட பெரிதாக தெரியும். அது வளர வளர உள்ளம் மரத்து கொண்டே வரும். ஒரு கட்டத்தில் எதையும் தாங்கிக் கொள்கிற சக்தி வந்துவிடும். துன்பங்களின் மூலம் உலகத்தை கற்றுக்கொண்டவன் ஒரு ஞானியை விட சிறந்த மேதையாகி விடுகிறான். ஓரளவு துன்பம் வந்தால் அழுகை வருகிறது. தொடர்ந்து துன்பங்கள் வந்து கொண்டே இருந்தால் அழுவதற்கு சக்தி இல்லாமற் போய் வெறுப்பும் விரக்தியும் கலந்த சிரிப்பு வருகிறது. ஒரு கட்டத்தில் எந்த துயரம் வந்தாலும் சிரிப்பது பழக்கமாகி விடுகிறது. அதுவே ஞானம் வந்துவிட்டது என்பதற்கு அடையாளம். ஆவீன மழை பொழிய இல்லம் விழ, அகத்தடியால் மெய்நோவ அடிமை சாக, மாவீரம் போகுதென்று விதை கொண்டோட, வழியிலே கடன்காரன் மறித்து கொள்ள, சாவோலை கொண்டொருவன் எதிரே தோன்ற, தல்லவனா விருந்து வர, சர்ப்பம் தீண்ட, கோவேந்தர் உழுதுண்ட கடமை கேட்க, குருக்கள் வந்து தட்சணை கொடு என்றாரே என்று ஒரு பாடல். ஒரு மனிதனுக்கு ஏற்பட்ட துயர அனுபவமாம் இது. கற்பனைதான். ஆனால் ஒரே நேரத்தில் வரும் துயரங்களின் வரிசையை பாருங்கள். பசுமாடு கன்று போட்டதாம், அடாத மழை பெய்ததாம், வீடு விழுந்து விட்டதாம், மனைவிக்கு கடுமையான நோய் வந்ததாம், வேலைக்காரன் இறந்து போனானாம், வயலில் ஈரம் இருக்கிறது, விதைக்க வேண்டுமென்று ஓடினானாம், வழியில் கடன்காரர்கள் மடியை பிடித்து இழுத்தார்களாம், உன் மகள் இறந்து போனாள் என்று சாவு செய்தியோடு ஒருவன் வந்தானாம்.
இந்த நேரத்தில் வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்து சேர்ந்தார்களாம். பாம்பு அவனை கடித்து விட்டதாம். நிலவரி வாங்க அதிகாரிகள் வந்து நின்றார்களாம். குருக்களும் தட்சணை பாக்கிக்காக வந்திருக்கிறாராம். ஒரே நேரத்தில் இவ்வளவு வந்து சேர்ந்தால் ஒருவனுக்கு அழுகையா வரும்? இவ்வளவு துன்பங்களையும் சந்தித்த பிறகு ஒருவன் மனம் மரத்து போகும். மரத்து போன நிலையில் துன்பங்களைக் கண்டு பிடிக்காமல் அலட்சியப்படுத்த தோன்றும். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்ற தைரியம் வந்துவிடும். சிறிதளவு இன்பமும் பெரியதாக தோன்றும். பேராசை அடிபட்டு போகும். பல ஆண்டுகள் தவம் செய்து பெறுகிற ஞானத்தை விட இந்த ஞானம் அழுத்தமானது, ஆழமானது, உண்மையானது, உறுதியானது. ஆகவே லௌகீக வாழ்க்கைதான், அதில் ஏற்படும் இன்ப துன்பங்கள்தான் ஒரு மனிதனை பக்குவம் பெற்ற ஞானியாக்குகின்றன. எனக்கு இதிலும் அனுபவம் உண்டு. என் ஞானம் என்பது என் வாழ்க்கை அனுபவங்களிலிருந்து திரட்டப்பெற்ற தொகுப்பு நூல். பூனையின் மலமே புனுகு ஆவது போல மோசமான அனுபவங்களே உண்மையான அறிவை உண்டாக்குகின்றன. அனுபவங்களே இல்லாமல் இருபது வயதிலேயே ஒருவன் பற்றற்ற வாழ்க்கையை தொடங்கினால் அடுத்த சில ஆண்டுகளிலேயே அவன் லௌகீக வாழ்க்கைக்கு திரும்பி விடுவான். இல்லையேல் கள்ளத்தனமான உறவுகளில் இறங்குவான். அந்த துறவு போலித்தனமானது. பேரறிஞர் அண்ணா ஒரு முறை சொன்னது போல், படுக்கையில் படுக்க வேண்டும், பாம்பு வர வேண்டும், கடிக்க வேண்டும், உயிர் துடிக்க வேண்டும், ஆனால் சாவு வரக்கூடாது. இப்படி தினமும் ஒருவனுக்கு நேர்ந்தால் பாம்பே அவனுக்கு வேடிக்கையான ஜந்தாகிவிடும். பிறகு அது வருமென்று தெரிந்தே அவன் படுப்பான், கடிக்கும் என்று தெரிந்தே தயாராயிருப்பான், கவலைப்படமாட்டான். ஸ்ரீ ராம்சந்தர்ஜி கூறும் லௌகீக வாழ்க்கையில் தவம் என்பது இதுதான். யார் யாருக்கு நான் சோறு போட்டேனோ அவர்கள் எல்லோரும் என் கையை கடித்திருக்கிறார்கள். அதிலிருந்து யாருக்கு போடலாம் யாருக்கு போடக்கூடாது என்ற புத்தி எனக்கு வந்துவிட்டது. என் படுக்கையிலும் பாம்பு வந்து என்னை கடித்திருக்கிறது. இப்போதெல்லாம் பாம்பை பற்றிய பயமே எனக்கு இல்லாது போய்விட்டது. துன்பம் துன்பம் என்று ஒவ்வொருவரும் தலையில் அடித்துக் கொள்கிறார்களே, அவர்கள் அந்த துன்பம்தான் அவர்களுடைய குரு என்பதை மறந்து போகிறார்கள். கிராமங்களிலே பட்டறி கெட்டறி என்பார்கள். பட்டால்தான் அறிவு வரும், கெட்டால்தான் தெளிவு வரும். அறிவும் தெளிவும் வந்த பின்பு ஞானம் வரும். அந்த ஞானத்திலே அமைதி வரும். அந்த அமைதியில் பேராசை, கெட்ட எண்ணங்கள் எல்லாம் அடிபட்டு போகும். பற்று அளவோடு நிற்கும். உள்ளம் வெள்ளையடிக்கப்பட்டு நிர்மலமாக இருக்கும். அதுவே ஸ்ரீ ராம்சந்தர்ஜி கூறும் லௌகீகத்தில் நாம் செய்யும் தவம். எனக்கு என்ன சீர்கொடுத்தீர்கள் என்று சகோதரி ஒரு பக்கம் கண்ணீர் வடிப்பாள். ஒரு நகை உண்டா நட்டுண்டா என்று மனைவி உயிரை வாங்குவாள்.
பந்துமித்திரர்கள் நாம் வாழ்ந்தாலும் ஏசுவார்கள், கெட்டாலும் ஏசுவார்கள். வறுமை ஒரு பக்கம் உடலை வாட்டும். அமைதியோடும் நிதானத்தோடும் இவற்றை சமாளித்து உள்ளத்தை ஒருமுகப்படுத்தி கொண்டால் இந்த தவம் பலித்துவிடும். எனக்கு வரும் கடிதங்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகை துயரத்தால் விம்முவதை நான் காணுகிறேன். அந்த துயரங்களை அவர்கள் அலட்சியப்படுத்தியோ ஜீரணித்தோதான் அமைதி அடைய வேண்டும். வருந்தி அழைத்தாலும் வாராத வாரா, பொருந்துவன போமின் என்றாலும் போக, இருந்தேங்கி நெஞ்சம் புண்ணாக நெடுந்தோறும் தாம் நினைந்து துஞ்சுவதே மாந்தர் தொழில் என்று ஒரு வெண்பா. நீ வருந்தி வருந்தி அழைத்தாலும் வரமுடியாதவை வரமாட்டா. உன்னோடு ஒட்டி கொள்பவை போகச் சொன்னாலும் போகா. நினைத்து நினைத்து அழுவது ஏன்? ராம் சந்தர்ஜி சொல்வது போல் துயரங்களை ஒரு தவம் என்று எண்ணு. லௌகிக வாழ்க்கையிலேயே கிடந்து உழலு. துயரங்களின் மூலம் அனுபவங்களை சேகரி. இதுதான் உலகம் என்று முடிவு கொள். இதுதான் நமக்கு விதிக்கப்பட்ட பாதை என்று அறிந்து கொள். இறைவனை வழிபடு. காலை முதல் மாலை வரை நடந்தவற்றையெல்லாம் இரவிலே மறந்துவிடு. மறுநாள் பொழுது மயானத்தில் விடியாது, அமைதியில் விடியும். அளந்து வாழும் மனத்தின் சமநிலை திருடனுக்கு கூட கிடைத்துவிடும். பரிதாபத்திற்குரிய கிரகஸ்தனுக்கு அது ஏன் கிடைக்காது? இவ்வாறு வரும் ஏற்றுக்கொள் தரும் பெற்றுக்கொள் என்ற தலைப்பில் தான் எழுதிய Arthamulla indumatham என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் Arthamulla indumatham என்ற புத்தகத்தின் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.